டிசம்பர் இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை. சிந்தித்துப் பாருங்கள். இப்போதும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்துப் பாருங்கள். ஆகாய் ஒன்று ஐந்து. வருட இறுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த வருடம் முடிவடைய இன்னும் இரண்டு நாட்கள்தான் இடையிலே இருக்கின்றன. நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து சீர்படுத்த வேண்டியவைகளை சீர்படுத்தவும் புதிய பொருத்தனைகளை செய்து கொள்ளவும் இதுவே அருமையான நேரம். கர்த்தர் இஸ்ரவேலரிடம், எகிப்திலிருந்து நான் உங்களை விடுதலையாக்கி நடத்தி வந்த பாதைகளையெல்லாம் மறந்துவிடாமல் நினைவுபடுத்துங்கள் என்று சொன்னார். அதுபோல சீஷரிடமும் என்னுடைய மரணத்தை நினைவு கூறும்படி உங்களுக்காக சிந்தப்பட்ட இரத்தத்தையும் மாம்சத்தையும் திருவிருந்து ஆராதனையையும் அனுசரியுங்கள் என்றார். தாவீது ஆத்துமாவை பார்த்து, அவர் அதாவது கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, சங்கீதம் நூற்றி மூன்று இரண்டு என்று பேசினார். ஆகவே வருடத்தின் இறுதியில் கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளையும் கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களையும் நினைவு கூர்ந்து துதிப்பதும் ஸ்தோத்தரிப்பதும் நமக்கு ஏற்றதாயிருக்கிறது. அதே நேரம் உலகத்தின் முடிவையும் கர்த்தருடைய வருகையையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நீங்கள் ஓடுகிற கிறிஸ்தவ ஓட்டத்தில் சரியாய் ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா என்பதையும், ஓட்டத்தின் முடிவில் நீதியின் கிரீடத்தை பெற்றுக் கொள்வீர்களா என்பதையும், கர்த்தர் எதிர்பார்க்கிற பரிசுத்தமும் நீதியும் ஜெப ஜீவியமும் உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கிறதா என்பதையும் உறுதி செய்து கொள்ளுங்கள். பிலேயாம் என்ற புறஜாதி தீர்க்கதரிசி, நீதிமான் மரிப்பது போல் நான் மரிப்பேனாக, என் முடிவு அவன் முடிவு போல் இருப்பதாக என்றான். எண்ணாகமம் இருபத்தி மூன்று பத்து. அவன் அப்படி விரும்பின போதிலும் தன் வாழ்க்கையை சீர்படுத்தி கர்த்தருக்கு பிரியமானவனாக வாழவில்லை. பொருளாசை அவன் கண்களை மறைத்தது. இஸ்ரவேலர் பாவத்தில் விழத்தக்கதான ஆசையை பாலாக் என்ற மோவாபிய ராஜாவுக்கு ரகசியமாய் கூறினான். ஆகவே அவனுடைய முடிவு வெற்றியானதாகவும் மகிமையானதாகவும் இருக்கவில்லை. எதிரிகளின் பட்டயத்தால் வெட்டுண்டு மரித்தான். தேவ பிள்ளைகள் நீதிமான்களாக வாழ்ந்தால்தான் நீதிமானாக மரிக்க முடியும். உங்கள் வாழ்க்கை நீதிமானாகிய கிறிஸ்துவை போல இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும். உபாகமம் பதினொன்று பனிரெண்டு. கர்த்தர் எப்போதும் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். உங்கள் மேல் அக்கறை உள்ளவராயிருக்கிறார் என்பதை நினைவில் நிறுத்திக் கொள்ளுங்கள். பக்தனாகிய யோபுவை பார்த்து அவருடைய சிநேகிதனாகிய பில்தாத் சொன்னார், உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். யோபு எட்டு ஏழு. தெய்வ பிள்ளைகளே, வருடத்தின் ஆரம்பத்தை விட முடிவு மகிமையாயிருக்க வேண்டும். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினெட்டு. முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகமெங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும். அப்பொழுது முடிவு வரும். மத்தேயு இருபத்தி நான்கு பதிமூன்று பதினான்கு.